திருப்புகழ் வல்லவர் சீர்பாத தூளி என் சென்னியதே. முருகா சரணம்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹர ஹரோஹர. நகேதராதிபீகரம் நவோதிதார்கபாஸ்வரம் நமசுராரி நிர்ஜரம் நதாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம். சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய. கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமார் அதுவாய் விடவோ கொலையே புரி வேடர் குல பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. கலையே கலை நூல்களையும் 64 கலைகளையும் பலவிதமான சாஸ்திரங்களையும் பதறி கதறி கலக்கத்துடனே உட்பொருள் கற்று தலையூடு அலையே படுமாறு, தலைக்குள்ள போய் மூளைய குழப்பறது, தலையோடு அலையே படுமாறு, அலையே படுதல்னா அலைஞ்சலைஞ்சு என்ன என்னன்னு தெரியாம தேடுறது, அதுவாய் விடவோ அதை எப்படி விட்டு விடுறது அந்த தலையை, அந்த தலை கோளாறாய் கலைகள் எல்லாம் என்னென்னமோ பண்ணி மண்டையை குழப்புறது.
அது அது அப்படியே நிற்கிறது. அந்த கலைகள் வந்து எதுவுமே பயன்படாது முருகனை அடையறதுக்கு. உண்மை அன்பான பக்தி தான் முருகனை அடைய பயன்படும். கொலையே புரி வேடர் குல பிடித்தோய், கொலை புரிகின்ற வேடர் திறமை வாய்ந்தவர்கள் வேடர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காட்டுல போய் இருக்கிற மிருகங்கள்லாம் அடிச்சு சாப்பிடுவாங்க, சௌக்கியமா வாழ்வாங்க. வேடர் குலத்துல நடக்கக்கூடியது இதுதான். அவங்களுக்கு அதை தவிர்த்து வேற ஒன்றும் தெரியாது. ஆனா உண்மை அன்பும் பக்தி இறைவனிடத்தில் நட்பும் இருக்கு. அதனால அந்த வேடர் குலத்துல பிறந்த வள்ளி நாயகி பண்ணின விரகதாபத்தின் அன்பினாலே அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு தேவர் குலத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஓடோடி வந்து தெய்வ யானையை திருமணம் புரிந்திருந்தாலும் களவு திருமணமாக வள்ளியை திருமணம் புரிவதற்கு மலையிலே ஓடி வந்து குறிஞ்சி மலை சிறப்பாக வள்ளியை சிறைபிடித்து எடுத்து கொண்டு போனான். அப்படி இருக்கக்கூடிய மலையை கூறிட்டு, மலை கூறிடுதுன்னா மலை கிரௌஞ்சகிரியை வெட்டினான் முருகப்பெருமான், தன்னுடைய வேலினாலே உடைத்தான். அப்படிப்பட்ட வாகை மாலை சூடினான். வெற்றி வாகை மாலை சூடுதல். வாகை மாலையில பல வகை இருக்கு, அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இந்த பொருள் விளக்கம் இவ்வளவுதான். இந்த பாட்டுல என்ன கொடுத்துருக்கா அப்படின்னாக்கா, எவ்வளவோ சாஸ்திரங்களும் கலைகளும் ஞானமும் அறிவும் புத்தகமும் இருந்தாலும் அதெல்லாம் எதுக்கும் உபகாரம் கிடையாது. அத்தனை கலைகளையும் கொண்டு போய் இறைவன் திருவடியில போட்டு அவனுக்காக அந்த வேண்டுதலை செய்தோமானா இறைவன் நம்ம கூட இருந்து நமக்கு காட்சி கொடுப்பான் என்பதுதான் இந்த கதையில இருக்கக்கூடிய தாத்பரியம், இந்த பாடல்ல இருக்கக்கூடிய தாத்பரியம். மலையாக இருக்கக்கூடிய குறிஞ்சி மலையிலே வள்ளி வேடுவருக்கு பெண்ணாக பிறந்தாள். அந்த வேடுவ பெண்ணை மணம் புரிந்தான் முருகப்பெருமான் அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயம். இதுல என்னன்னா, அறிவில் சிறந்தவா கிடையாது வேடுவர்கள் எல்லாம், சாப்பிட்றது வாழ்க்கை வாழறது தான் சிறந்தவர்கள். அவர்களையே எடுத்து முருகப்பெருமான் வந்து திருமணம் பிடித்து கொண்டான் வள்ளியேன்னு சொன்னாக்கா என்ன காரணம் என்ன, உண்மையான பக்தியும் உண்மையான அறிவும் அவளிடம் இருந்தது. இந்த கலைகளுக்கெல்லாம் அதிபதி கலைமகள் சரஸ்வதி. இந்த சரஸ்வதியை பிரம்மாவும் சரஸ்வதியுமா ஒரு பெரிய யஜ்யம் பண்ணலாம், பூலோகத்துல எல்லாருக்கும் ஞானத்தை அள்ளி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு யஜ்யத்தை பண்ண சொல்லி நாரதர் மூட்டி விடுறார். இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்போ என்ன பண்ணார், பிரம்மன் வந்து இந்த யஜ்யத்தை பண்றதுக்காக பூலோகத்துக்கு ஓடி வர்றார். வந்தபோது சரஸ்வதி கூட வரத்துக்கு நேரம் ஆயிடுது. அன்னவாகனம் ஒல்லாதான் நடக்கும். அன்னவாகனத்துல ஏறி சரஸ்வதி வர எவ்வளவு நேரம் ஆகும்? அதனால சரஸ்வதி அலங்காரத்தை சர்வாபரண பூஷிதாம், எல்லா அலங்காரத்தையும் போட்டுப்பா. சரஸ்வதி அலங்காரத்துல ரொம்ப ஆசைப்படுறவ. அப்போ ஒவ்வொரு தலைமுடியிலையும் முத்துக்களை கோத்துப்பலாம். அப்படி போட்டு முத்துக்கொண்டை அழகி சரஸ்வதி. சரஸ்வதிக்கு முத்துக்கொண்டை ரொம்ப விசேஷம். அவ என்ன பண்ண, இந்த கதையில முக்கியம் என்னன்னா அந்த முத்துக்கொண்டை தான். அந்த ஒவ்வொரு முத்தும் ஒவ்வொரு கலைகள், அப்படி கோடி கலைகளை அப்படியே தலையில தலைமுடியில கலை முத்துக்கொண்டையா கட்டின்னு இருக்கா சரஸ்வதி. இவ கட்டி புறப்படுறதுக்குள்ள நேரம் ஆயிடும், முகூர்த்தம் போயிடும். நாரதர் என்ன பண்ணார், பிரம்மா கிட்ட ஒரு ஆட்டுக்குட்டியை கூப்பிட்டு பக்கத்துல உட்காந்து காயத்ரி உபதேசம் பண்ணி அதை பத்தினின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி விட்டா. அப்ப கல்யாணம் நடந்து இப்ப பூஜை ஆரம்பிச்சாச்சு. பிரம்மா யஜ்யம் பண்ணிட்டு இருக்கார். யஜ்யம் முடியிற நேரம் ஆச்சு. அது வரைக்கும் சரஸ்வதிக்கு அலங்காரம் பண்ணி முடியல. அன்னவாகனத்துல வந்தா வந்து பார்த்தா இங்க யஜ்யம் நடந்துட்டு இருக்கு. கோபம் வந்துடுச்சு. பக்கத்துல சாதாரணமாவே கோபம் வரும், என்னை கூப்பிடாம யஜ்யம் பண்ணிட்டான்னு. பக்கத்துல இன்னொரு பொண்டாட்டி உட்கார்ந்த பார்த்தோன்னே யாரு புதுசா சக்கரத்தி வந்திருக்கான்னு சரஸ்வதிக்கு நம்ம பயங்கரமான கோபம் வந்துடுத்து. என்ன பண்றது தெரியாம இந்த யஜ்யம் அழிஞ்சு போகும், இதுக்கு ஒரு பலனும் இல்லை, அறிவை யாருக்கு கொடுக்கணும்னு நினைச்சாலோ அறிவு உலகத்தெல்லாம் பரப்பி விடுறேன் பாரு சொல்லி தலைமுடியை கலைச்சி கீழே விட்டுட்டா. அந்த முத்துக்கள் எல்லாம் கலைஞ்சி கீழே விழுந்ததுனால கலை மகள்னு பேர் சரஸ்வதிக்கு வந்தது. அந்த அத்தனை முத்துக்களும் உலகம் பூரா இறஞ்சி பல இடத்துல ஞானம் வந்துடுத்து. அதனால வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொன்னாங்க. யாருக்கு எனக்கு அறிவு இவ்வளவுதான், என்னை விட அறிவில் சிறந்தவன் கண்டிப்பா ஒருத்தன் இருப்பான். எல்லாருக்கும் அறிவை மட்டும் எடை போட முடியாது, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் தெரிஞ்சிருக்கும். அதனால ஞானத்தினால் அகங்காரப்படாம இந்த ஞானத்தை கொண்டு போய் இறைவனுடைய திருவடிகளை போடணும்னு தான் பாண்டிய மகாராஜா வழுதி போய் சிவபெருமான் காலில் விழுந்தானா சௌந்தர பாண்டியன். சுவாமி என்ன பண்ணார், 64 கலைகளையும் அவனுக்கு அருளினார். சிவபெருமானு சென்றது காமம் திசைந்தது இளமை நிலம் நின்றது கா என்று எண்ணாமல் நெஞ்சமே மன்றுள் நடிக்கின்ற நாதர் நாமம் எண்ணாத மாந்தர் படிக்கின்ற நூலெல்லாம் பாழ். நீ என்ன படிச்சையோ, எவ்வளவு கலைஞானம் இருக்கோ, ஆட்டத்துல நடராஜரை காட்டினேன், பாட்டுல ஆட்டம் பாட்டு போட்டேன், கூத்தடிச்சேன், என்ன பண்ணினாலும் அந்த இறைவனுடைய அருள், அந்த இறைவனுக்கே இந்த கலைகளையும் அறிவையும் சமர்ப்பித்தால் ஒழிய ஆண்டவன் நமக்கு புலப்பட மாட்டான். அதனால அறிவில அகங்காரப்பட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லா வேதமும் படிச்சிருக்கேன், நான் அத்தனை நூல்களும் சொல்லுவேன், திருப்புகழ் அத்துப்படி, எனக்கு கந்தபுராணம் அத்துப்படி, எனக்கு எல்லாமே நான் அவ்வளவு மனப்பாடமா சொல்லுவேன். இதெல்லாம் வந்து இந்த பலனெல்லாம் முருகனுக்கு ஒன்றும் செல்லாது. உண்மை அன்பை கொண்டு போனா காட்டிலே இருக்கிற கண்ணப்பன் அவனுடைய அன்புக்காக சிவம் கோதாம் எனும் அருள் செய் வேதாக மாதி முதல் தொரு கோ லோகநாத குரமகள் பெருமாளேன்னு அருணகிரிநாதர் பேசுவாரு. அவர் போய் கொடுத்த ஊனை கூட மாம்சத்தை கூட ஆண்டவன் சந்தோஷமா வந்து எடுத்துட்டான் சிவபெருமான். காரணம் உண்மையான பக்தி. அவன் வேதம் படிக்கல, நூல்கள் எல்லாம் சொல்லல. அதனால கலக கலை நூல் பல என்றதுமே அருணகிரிநாதர் பாட்டுல உலகத்தினில் ஒரு மாந்தர் பாட்டுல பாடுறாரு. அதே மாதிரி சாங்கலை வாரதியில் நீண்ட ஒணாது உலகர் யாந்தனி போய்விடுவது எது இயல்போதான்னு ஒரு பாட்டுல பாடுறார். சாங்கலை வாரிதி, கலை வாரிதியில கலை சமுத்திரத்துல போய் நீ இருக்க வேண்டாம். அந்த தலையில கலை உள்ள இருந்து ஞானம் உள்ள இருந்ததுன்னா எனக்குத்தான் அறிவு, எனக்குத்தான் ஞானம், அகங்காரம் பெருகிவிடும். அறிவுல கண்டிப்பா அகங்காரம் பெருகிவிடும். ஏன்னா புதன் அகங்காரத்துக்கு அதிபதி.
புதன மதன நூல் முதலாய் 4 மறை புகழ் கல்வி ஞானம் விதமுடன் அவரவர்க்கு வாஞ்சைகள் அருள்வோல் திங்கள் சுதன் பல சுபா சுபங்கள் சுகம் பல கொடுக்க வல்லான் புதன் கவி புலவர் சீமான் புகழ் கழல் போற்றி போற்றின்னு கலைகளுக்கெல்லாம் அதிபதி புதன். அந்த புதனோட கஷேத்திரம் தான் மதுரை. அதனால 64 கலைகளுக்கு அதிபதி நடராஜன். அந்த நடராஜருடைய பெயர் நமசிவாய. நமசிவாய பெயருக்கு பொருள் அன்பு. அந்த அன்பும் பக்தியும் இறைவனிடம் வைக்க வேண்டும். வைக்கவில்லை ஆனால் முருகனுடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. உறுதியாக சொல்லியிருக்கிறார் இந்த பாடலிலே அருணகிரிநாதர். மலையிலே இருக்கக்கூடிய வள்ளி நாயகி வேடர் குலத்துக்கு அணிகலனாக இருக்கக்கூடிய மானுக்கு பிறந்த வள்ளியை ஆசைப்பட்டு களவு திருமணமாக முருகன் ஓடோடி வந்து திருமணம் செய்து கொண்டான் என்றால் அவளுடைய உண்மையான பக்தியை மகிழ்ந்து வந்தான். அப்படி வந்த முருகப்பெருமான் யாரு? சொர்ண கிரௌஞ்சகிரி ஊடுருவ துளைத்த வைவேல் மன்னன் கடம்பின் மலர் மாலை மார்பா மௌனத்தை உற்று உற்று உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குணம் பூண்டு என்னை மறந்தே இருந்தேன் இறந்தே விட்டது இவ்வுடம்பே என்பார் அருணகிரிநாதர். அப்படி சொர்ண கிரௌஞ்சகிரியை ஊடுருவ துளைத்தான். தெருவினில் நடவார் மடவார் திரண்டு உருக்கும் வசையாலே தினகரன் என வேலையிலே சிவந்து உதிக்கும் மதியாலே பொருசிலை வளையா இளையார் மதன் தொடுக்கும் கணையாலே புலகித முளையால் அலையால் மனம் சலித்தும் விடலாமோ ஒரு மலை இரு கூரெழவே உரம் புகுத்தும் வடிவேலா. ஒரு மலையாகிய கிரௌஞ்சகிரி கூரெழவே ரெண்டு கூறா பிளந்து போட உரம் புகுத்தும் உரமாகிய வேலை புகுத்தும் வடிவேலா ஒளிவளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகனே. அறியாமையாகிய மலையை பிளந்த ஞானமாகிய ஞானவேல் கொண்டிருக்கின்ற சிவனுக்கே உபதேசம் செய்த சுவாமிநாத சுவாமியை திருவேரகப்பதியிலே முருகப்பெருமானை அருணகிரிநாதர் பார்த்து ஞானத்துக்கு அதிபதியாகிய ஞான வேலையுடைய ஒளிவர திருவேகரமே உகந்து நிற்கும் முருகோனே அருமறை தமிழ் நூல் அடைவே தெரிந்து உரைக்கும் புலவோனே அரியரி பிரமாதியர்கால் விலங்கு அவிழ்க்கும் பெருமாள். என்ன தேவர்களுக்கெல்லாம் கூட அகந்தையை அழித்து ஞானத்தை அழித்து கல்வி செருக்கை அழித்து இறைவனுடைய அன்பை புகுத்தி நமக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்தான். அந்த ஞானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வள்ளியை மணந்த நாயகன். அந்த அவனுடைய பாடலை இங்கே அருணகிரிநாதர் கலையே பதறி கதறி தலையூர் அலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரி வேடர் குல பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தழைந்த சிவசுடர்தனை என் மனதினில்
என மனதில் அழுந்த உரை செய்யும்,
அழுந்த உரை செய்பவர் முகை நகை ஒளி தழைந்த நயனமும் திருமலர் சரணமும் மறவேனே.
தழைந்த நயனமும் இரு மலர் சரணமும் மறவேன்.
என்றென்றும் கன்றும் துன்பும் கொண்டு உன் திருமலரடி பரவிட, உன் திருமலரடி பரவிட என் மனதினில் நன்றென்றும் கொண்டு என்றும் சென்றும் தொழும் மகிமையின் நிலை உணர்வில் அருள்பெற இன்பும் பண்பும் தெம்பும் சம்பந்தமும் மிகவும் அருள் பெற முருகா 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 உனது சம்பந்தமும் மிக அருள் பெற அருள்வாயே. உனது பாத பங்கயம் முற்றிட உட்கொண்டு ஓதுகின்ற திருப்புகழை நித்தம் நித்தம் பாட அன்பது புரிவாயே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.